வாழ்க வையகம், வாழ்க வையகம், vazhga valamudan. குரு வாழ்க, குருவே துணை. 7வது வயது முதல் தறியில் உழைத்து கொண்டிருந்தார் வேதாத்ரி. வறுமையை போக்க வேறு வேலை பார்க்க திட்டமிட்டார். அதற்கு ஆங்கிலம் வேண்டும். ஆங்கிலம் கற்க வேண்டி கூடுவாஞ்சேரியில் உள்ள பள்ளிக்கூட ஆசிரியர் ஒருவரை அணுகி ஆங்கிலம் கற்றுக் கொடுக்க வேண்டினார். ஆசிரியரோ மாதம் 8 அணா சம்பளம் கேட்டார். 8 அணாவுக்கு எங்கே போவது? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பார்கள் தானே. முடியும் என்றால் எல்லாம் முடியும். வேதாத்ரியின் முயற்சிக்கு விடை கிடைத்தது. அவருக்கு நாள் ஒன்றுக்கு தோசை சாப்பிட காலனா கொடுப்பார்கள். அதை மிச்சப்படுத்தினால் 30 நாளைக்கு 7.5 அணா கிடைக்கும். தந்தையிடம் அரையணா வாங்கி கொள்ளலாம். வாத்தியார் கேட்ட சம்பளத்தை எளிதாக கொடுத்து விடலாம் என்று முடிவு செய்தார். இதனை பெற்றோர்களிடம் கூறிய போது அவர்களும் சம்மதிக்கவில்லை. வேறு பிள்ளைகளோடு சேர்ந்து கெட்டு விடுவானோ மகன் என்ற நினைப்பில் அவர்கள் எளிதில் சம்மதிக்கவில்லை, அனுமதிக்கவில்லை. 10 தினங்கள் கழித்து விட்டன. 3 அணா இருப்பு சேர்ந்து விட்டது. காலையில் தோசையோடு தயிர் சாப்பிடுவதையும் நிறுத்தினார். அந்த நாட்களில் 2 தம்பிடி கொடுத்தால் ஒரு பெரிய தோசை கிடைக்கும். வேதாத்ரி போன்றவர்களுக்கு காலையில் சாப்பிட போதும். குழந்தைகளுக்கு ஒரு தம்பிடி தோசையே போதும். அத்துடன் கெட்டி தயிர் ஒரு கொட்டாங்குச்சியில் நிறைய ஒரு தம்பிடிக்கும் கிடைக்கும். தோசையுடன் தயிரும் சேர்த்து சாப்பிடுவது வேதாத்ரிக்கு பிடிக்கும். ஆங்கிலம் கற்றுக்கொண்டு வேலை பார்க்க வேண்டும் என்ற இலட்சியத்தால் காலையில் தோசையையும் தயிரையும் துறந்தார். பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பார்கள் தானே. நமது குருவோ ஆங்கிலம் கற்க தோசையை துறந்தார். vazhga valamudan.
Vazhga valamudan. Vazhga valamudan. Vazhga valamudan. Vazhga valamudan. Vazhga valamudan. Vazhga valamudan. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.